சுமந்து காக்கும் இயேசுவிடம் சுமைகளை இறக்கி வைத்திடுவோம். சுமந்து காக்கும் இயேசுவிடம் சுமைகளை இறக்கி வைத்திடுவோம். ஹல்லேலூயா. நம்முடைய சுமைகளெல்லாம் அவர் மேல வைக்கலாம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு இந்த கால வேளையில சிலர் மகிழ்ச்சியோடு வந்திருக்கலாம், சிலர் கொஞ்சம் துயரத்தோடு வந்திருக்கலாம், சிலர் பலவீனத்தோடு இங்கே வந்திருக்கலாம், சிலர் சில கேள்விகளோடு இங்கே வந்திருக்கலாம். அடுத்து என்ன, அடுத்து என்ன என்ற கேள்விகளோடு வந்திருக்கலாம். உங்க எல்லா கேள்விக்கும் இந்த இடத்துல பதில கர்த்தர் வச்சிருக்கிறார். அவர் சமூகத்துல பதில் இருக்கு மகளே. அவர் சமூகத்துல உனக்கு பதில் இருக்கு. அவர் சமூகத்துல பதில் இருக்கு. நீ பேசுவதை கா கேட்காதவர் அல்ல, நீ பேசுவதை கேட்கிறவர் ஒருவர் இங்க இந்த காலவேளையில் இருக்கிறார். நீ பேசுவதை கேட்கும்படி அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நம் சத்தம் கேட்கும் ஆண்டவர் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் கர்த்தர் நடத்தினார், இன்னமும் ஆண்டவர் நடத்துவார், இன்னமும் நடத்துவார், இன்னமும் நடத்துவார். இனி என்ன நடக்க போகுதோ, இனி எப்படி நடக்க போகுதோன்னு நினைக்கிறாய் மகளே, இனி நீ நல்லபடியா நடக்கும், நல்லபடியா நடக்க செய்வார் ஆண்டவர். இதுவரை நடத்தினவர் இன்னமும் நடத்துவார். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு முன்னே போகிறார். நமக்கு முன்னாடி ஆண்டவர் போவாரானால் நமக்கு முன்னாடி இருப்பது என்னவென்பது நமக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. கர்த்தர் நமக்கு முன்னாடி மட்டும் போனா போதும். நமக்கு முன்னாடி எது இருக்குதோ அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அலைகள் உயர்ந்து நிற்கலாம், எரிகோ கோட்டை போல உயரமான தடைகள் நிற்கலாம், கோலியாத் போல ஒருவன் எதிரே நின்று சத்தமிட்டு கொண்டே இருக்கலாம். நம்மை பயமுறுத்துகிற சில சம்பவங்கள், செய்திகள் நமக்கு முன்னாடி இருக்கலாம். நாமே தோற்று போவோமோ என்ற அவிசுவாசம் நமக்கு வரும் அளவுக்கு சூழ்நிலை ஓங்கி நிற்கலாம். ஆனா ஒண்ணு நிச்சயம், கர்த்தர் முன்னாடி போவார்னா ஆண்டவர் கோணல்களை எல்லாம் செவ்வையாக்குவார் மகளே, கோணல் எல்லாம் செவ்வையாக்குவார். புயல்களை அடக்குகிற நம்முடைய ஆண்டவர் அல்லவா? புயல்களை அடக்குகிற ஒரு ஆண்டவர் அல்லவா? அலைகளோடும் கடலோடும் பேசுகிறவர் அல்லவா நம்முடைய தேவன். தவறே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதாரமே, அழைத்தவரே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதாரமே, எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் என்னை சூழ நின்றாலும் உமை பார்க்கிறேன். எத்தனை நிந்தைகள், எத்தனை சேவைகள் என்னை சூழ நின்றாலும் உமை பார்க்கிறேன். உத்தம ஊழியன் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஏங்குகிறேன். உத்தம ஊழியன் என்று நீர் சொல்லிடும் ஒரு வார்த்தை கேட்டிட உண்மையாய் ஏங்குகிறேன். அழைத்தவரே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதாரமே. அழைத்தவரே அழைத்தவரே ஊழியத்தின் ஆதாரமே. எத்தனை நிந்தைகள், எத்தனை தேவைகள் நம்மளை சுற்றி சுற்றி சூழ்ந்து நின்று நம்மை தொடர்ந்து ஓட முடியாமல் தடுத்த காரியங்கள் பல உண்டு. எலியா போல போதும் ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய பயணங்கள் ரொம்ப கடினமானதாக இருந்தது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னும் ஓட வேண்டியவன் தான், நீ இன்னும் ஓட வேண்டியவன் தான். நீ ஓட வேண்டியதற்கு தேவையான அப்பமும் தண்ணீரும் நானே உனக்கு தருவேன்னு கர்த்தர் எலியாவுக்கு கொடுத்தாரு. நமக்கும் ஆண்டவர் தருவார் தானே, நமக்கும் ஆண்டவர் தருவார் தானே. அது வெறும் அப்பம் அல்ல, வெறும் தண்ணீர் அல்ல, பரத்திலிருந்து வருகிறதான ஜீவ ஊற்று, பரத்திலும் தருகிற வார்த்தை அது. தேவனே பலப்படுத்துகிற தேவன். உலகம் கொடுக்க முடியாத ஒரு பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவர் உலகம் தர முடியாத தைரியத்தை ஆண்டவர் தருவார். உலக மனிதர்கள் நம்மை தேற்ற முடியாத அளவுக்கு தேற்றி விடுவார். ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ரீமா லக்க சந்தனா தனதரமோ ஷபல கமோனியா லித்தரமோ நியாத்தனதரமோ ஷம்பனா கமோனியா. தேவன் அப்படி செய்கிறவர். ஓ தேவனே, உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன், உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, கிருபை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம்.